அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம நிலையில் பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. ஸோ இந்த துறை சார்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. 2ஆம் தேதியே வந்து இதற்கான டென்டேட்டிவ் வேகன்சி லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த துறையின் சார்பாக. ஸோ அஃபிஷியல் சைட் வந்து பார்த்திங்கன்னா tnmaws.youcanapply.comன்ற சைட்டில் தான் நீங்கள் வந்து டேரெக்டாக அப்ளை பண்ண முடியும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதற்கான எழுத்து தேர்வு அண்ணா யூனிவர்சிட்டி தான் வந்து வைக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இன்றைய தினத்துலேருந்து, ஸோ 9/2/2024 என்ன தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 12 மார்ச். ஸோ அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் வந்து இந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைய தினம் கூடுதலான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இது சம்மந்தமாக வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிற்சேர்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற்சேர்க்கைனா அடிஷ்னலான வேகன்சிஸை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தப்ப வேகன்சியுடைய நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்திங்கன்னா 1933 இருந்தது. இப்போ 2104 வேகன்சியாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலியிடங்கள் எண்ணிக்கை வந்து 2004ஆக வந்து உயர்வு செய்யப்பட்டுள்ளது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. கூடுதல் விவரங்களுக்கான இன சுழற்சி முறை, பதவிகளுக்கான தகுதிகள், பாடத்திட்டம் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கான விண்ணப்பதாரர்கள் http://tnmaws.youcanapply.com இணையதள முகவரியில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கை மற்றும் விண்ணப்பதாரர்களுக்கான வழிகாட்டுதல் ஆகியவற்றை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மாநகராட்சியிலிருந்து தான் இந்த ஒரு பெருநகர வளர்ச்சி குழுமம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட், அதாவது சிஎம்டிஏன்னு தனியாக இருக்குது. ஸோ அதை தாண்டி இந்த பெருநகர சென்னை மாநகராட்சின்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் சைட்லேயும் வந்து நமக்கு இன்னிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் அஃபிஷியல் சைட்டில் போயிட்டு இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றதும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குன்னு சொன்னோம். ஸோ என்னென்ன டாபிக்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், தமிழ், ஜென்ரல் தமிழுக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஸோ உங்களுக்கான அஃபிஷியல் சைட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் மட்டுமே இதற்கு வந்து முழுக்க முழுக்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடிலேருந்து தொடர்ந்து நம்ம சேனலில் நோட்டிஃபிகேஷன் வெளியானதுலேருந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் வியூ வந்து சொல்லியிருக்கோம். அதையும் பார்க்கலான்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைய தினம் இந்த ஒரு செய்தி வந்து கூடுதலான வேகன்சியை வந்து உயர்த்தியிருக்காங்க. இது ஒரு பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ இன்னும் கூட காலியிடங்கள் அப்படின்றது கூடுதலாக செய்யலாம். ஏன்னா இந்த ஒரு எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் ஜூன் மாதம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பிஃபோர் கூட வந்து இன்னும் கூடுதலான வேகன்சிஸ் வந்து அப்டேட் பண்ணலாம். அதனால் தொடர்ந்து வந்து இந்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்கு தொடர்ந்து படிங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாமல் பயன்படுத்திக்கோங்க. ஏறத்தாழ வந்து 171 வேகன்சியை வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த எக்ஸாமினேஷன் இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீஸ் மாதிரி தான். So assistant engineer, junior engineer, draftsman, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா போஸ்டிங்ஸு, இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாமல் பயன்படுத்திக்கோங்க. முழுக்க முழுக்க இது நிரந்தர அரசு பணியிடம் தான். யாரும் வந்து இதை வந்து டெம்பரரின்லாம் சொல்லி வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ டெம்பரரி கான்ட்ராக்ட் பேசிஸ்லாம் கிடையாது, பர்மனெண்ட் கவர்மெண்ட் ஜாப். இதற்கான எழுத்து தேர்வு அண்ணா யூனிவர்சிட்டி வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஜூன் மாதம் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுங்க. TNPSC குரூப் 4 விட நல்ல துறைகள் இதில் சேலரியும் கூட உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் TNPSC மாணவர்களும் சரி, இல்லை இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு தனியாக நான் வந்து இது வரைக்கும் இது ட்ரை பண்ணல, நான் எஸ்எஸ்சி தான் ட்ரை பண்ணுறேன்ற மாதிரி இருந்தீங்கனாலும் இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதில் உங்களுக்கு காத்துட்ருக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. வேறு எதுவும் கூடுதல் தகவல் வேணும் அப்படின்னா வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதற்கான PSTM reservations, என்னென்ன ரிசர்வேஷன்ஸ் உள்ள அப்ளை பண்ணும்போது கேட்குறாங்கன்றதெல்லாம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்ளை பண்ணும்போது பார்க்கலாம். APPLY ONLINE video கண்டிப்பாக நானே மேக் பண்ணி போடுறேன். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி TNPSC group 4க்கான நிறைய சந்தேகங்கள் வந்து இருக்குது உங்களுக்கு. ஸோ குரூப் 4 வந்து பார்த்திங்கன்னா இந்த PSTM old ஃபார்மெட்டா நியூ ஃபார்மெட்டான்னு ஏன் போட்டு குழப்பிக்கிறீங்கன்னு தெரியல. இ-சேவை மையங்களும் மாணவர்கள்ட்ட அப்ளை பண்ணுற மாணவர்கள்ட்ட புது ஃபார்மேட் இருந்தால் தான் அப்ளை பண்ணலான்ற மாதிரிலாம் வந்து வழிமுறைகளை கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். இதுக்கு முன்னாடி போன வருஷம் எப்படி பண்ணீங்களோ அதே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் நீங்கள் PSTM format apply பண்ணிக்கலாம். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் தான் இப்போ வந்து டிஜிட்டலைஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அதுக்காக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணுமா ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணுறாங்கன்னா பழைய மாணவர்கள் தான் வந்து அந்த கன்ஃபியூஷன்லேயே இருக்கீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷமாக TNPSC எழுதியிருப்பீங்க, அவங்களுக்கு தான் அந்த சந்தேகங்கள்லாம் வருது. ஐயோ இந்த முறை வந்து அப்படி சொல்கிறாங்க, இதை வந்து பண்ணலாமா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் வந்து புதிய மாணவர்கள்ட்ட கேட்டு நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. நீங்கள் தான் தெளிவாக வர மாணவர்களுக்கு வந்து கைட் பண்ணணும். ஸோ TNPSCனுடைய சைட்டில் அந்த மாதிரியான எந்த வித அப்டேட்டும் வந்து கொடுக்கல, புதிய ஃபார்மேட்டில் தான் வந்து பண்ணணுன்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இண்டிவிஜுவலாக TNPSC contact பண்ணப்பையும் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஓல்டு ஃபார்மேட்டே போதும், போன வருஷம் என்ன பண்ணீங்களோ அதே ப்ராசஸை நீங்கள் வந்து பண்ணிக்கலான்றதை சொல்லியிருக்காங்க. அதனால் கன்ஃபியூஸ் ஆகாமல் நீங்கள் PSTM sir document வந்து அப்லோட் பண்ணுறத ஓல்டு ஃபார்மேட்லேயே பண்ணுங்கள். ஸோ எந்த இஷ்யூஸும் கிடையாது. அப்படியே உங்களை சிவி எப்போ வந்து இ-சேவை மையத்தில் தான் வந்து பண்ணி வாங்கணுன்னாலும் இதை நம்ம வச்சு அப்பீல் பண்ணலாம். ஸோ அதனால் ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. நீங்கள் வந்து ஓல்டு ஃபார்மேட் இருந்ததுன்னா தாராளமாக அதை வச்சே பண்ணலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஓல்டு ஃபார்மேட் இருந்தால் அதை வச்சே பண்ணிக்கலாம். எந்த ஒரு குழப்பத்துக்கும் நீங்கள் ஆளாகாதீங்க. ஸோ நீங்கள் தான் வர ஜென்ரேஷனுக்கு வந்து கைட் பண்ணணும். ஸோ அவங்க சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் வந்து இ-சேவை மையத்தில் போய் அடிச்சு பிடிச்சிட்டு வந்து வாங்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்துல படிக்கிறதுல டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். ஸோ வந்துருமா எக்ஸாம் டேட்டுக்குள்ளே வந்துருமான்ற மாதிரி பதறி அடிச்சுட்டு ஓடுவீங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்து போக வேணாம். Full and full old format, அதாவது TNPSC சைட்டில் வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும், அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. ஸோ தொடர்ந்து வந்து எக்ஸாமினேஷனுக்கு படிங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலே போகிறேன். நன்றி, வணக்கம்.